உறவுகள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைக்கி நம்ம சுண்டக்காய் எடுத்து வச்சுருக்கோம் பாருங்கள். அந்த சுண்டக்காய் வந்து கறி சுண்டக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். கசப்பு சுண்டக்காய், கறி சுண்டக்காய் ரெண்டு இருக்குது. அதில் அது வந்து கசப்பு இப்போ நம்ம எடுத்துருக்கிறது வந்து கறி சுண்டக்காய். கறி சுண்டக்காய் போட்டு எப்படி புளிக்குழம்பு வைக்கிறது அப்படின்றத தான் இப்போ பார்க்க போகிறோம். ஓகேங்களா? இப்போ வந்து நான் ஸ்டவ் பற்ற வச்சுக்கிட்டேன். பற்ற வச்சுட்டு கடாய் அடுப்பில் வச்சுருக்கேன் பாருங்கள். கடாய் அடுப்பில் வச்சுக்கிட்டு கொஞ்சோண்டு நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. நல்லெண்ணெய் ஊற்றி செஞ்சால் தான் ஃப்ரெண்ட்ஸ் சூப்பராக இருக்கும், நல்லா வாசமாகவும் இருக்கும். ஓகேங்களா? நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. நல்லெண்ணெய் ஊற்றிட்டு 2 வெந்தயம் போட்டுக்கோங்க. கொஞ்சோண்டு வெந்தயம், ஒரு டீஸ்பூன் வெந்தயம் போட்டுக்கோங்க. கருவேப்பிலை போட்டு நல்லா பொரிய விட்டுருங்க. நல்லா வெந்தயம் செவந்துருச்சு பாருங்கள். செவந்ததுக்கப்புறம் கருவேப்பிலையும் போட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் பூண்டு உரித்து வச்சுருக்கேன் பாருங்கள். பூண்டு நல்லா ஒரு கப்பு அளவுக்கு நல்லா உரித்து வச்சுருக்கேன். நீங்கள் அதே மாதிரி கொஞ்சம் பூண்டு நிறையாவே சேர்த்துக்கோங்க, உடம்புக்கு நல்லது. பூண்டு சேர்த்துக்கோங்க. பூண்டு சேர்த்துக்கிட்டு வெங்காயம், சின்ன வெங்காயம் எடுத்துக்கிட்டேன் நான். சின்ன வெங்காயம் எடுத்துக்கிட்டு அந்த சின்ன வெங்காயத்தை வந்து ரெண்டு ரெண்டாக கட் பண்ணிக்கோங்க. ரொம்ப சின்னதாக கட் பண்ணாமல் ரெண்டு ரெண்டாக கட் பண்ணிவிட்டு வெங்காயத்தையும் பூண்டையும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதக்கிட்டு கொஞ்சம் நல்லா ப்ரௌனிஸாக வரணும். அப்போ தான் வந்து அந்த பச்சை வாசம் இல்லாமல் இருக்கும். ஓகேங்களா? பாருங்கள், வதங்கி வந்திருக்கு பாருங்கள். நல்லா வதக்கிக்கோங்க. சுண்டக்காய் வந்து ரொம்பவே உடம்புக்கு நல்லதுங்க ஃப்ரெண்ட்ஸ். இரும்பு சத்து அதிகம் இருக்குது அதில். அதனால் சுண்டக்காய் வந்து குழந்தைங்க வந்து விரும்பி சாப்பிட மாட்டாங்க. அதனால் இப்படி புளிக்குழம்பு மாதிரி நீங்கள் வச்சு கொடுத்தீங்கன்னாக்கும் நல்லா சாப்பிடுவாங்க. அந்த புளிப்பு காரம் எல்லாம் சேரும்போது சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். தக்காளி பொடியாக கட் பண்ண தக்காளியை போட்டிருக்கேன். தக்காளியை போட்டு அந்த வெங்காயம் பூண்டோட தக்காளியும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதக்கிக்கோங்க. தக்காளி பழம் வந்து அவ்வளோ சீக்கிரம் வதங்காது. ஏன்னு கேட்டிங்கன்னா இப்போ வந்து நாட்டு தக்காளியெல்லாம் வர்றது கிடையாது இல்லைங்களா? அதனால் இந்த பெங்களூர் தக்காளின்றது தான் வருது. அந்த பெங்களூர் தக்காளி வந்து அவ்வளோ சீக்கிரம் வதங்காது. அதனால் கொஞ்சம் நல்லா வதக்கிக்கங்க. வதங்க லேட்டாகிற மாதிரி இருந்துச்சுனாக்கும் கொஞ்சோண்டு கல் உப்பு போட்டுக்கோங்க. கல் உப்பு போட்டு வதக்குனீங்கன்னாக்கும், போடுறேன் பாருங்கள். அந்த கல் உப்பு போட்டு வதக்குனாக்கும் கொஞ்சம் சீக்கிரம் வதங்கிடும். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவு கல் உப்பு போட்டுக்கோங்க. ஓகேங்களா? நான் 4 பேர்த்துக்கு தகுந்த மாதிரி இப்போ வந்து குழம்பு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். வதக்கிட்டு எண்ணெய் பற்றாமல் இருந்துச்சுன்னா கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் அந்த குழம்புக்கு எவ்வளோக்கு எவ்வளோ சேர்த்திக்கிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ குழம்பு டேஸ்ட்டு கொடுக்கும். ஓகேங்களா? எண்ணெயும் போட்டு அந்த வெங்காயம், தக்காளி, பூண்டு எல்லாம் போட்டு நல்லா வதக்கிட்டேன் பாருங்கள். நல்லா வதங்கி வந்துருச்சு. வதங்கி வந்ததுக்கப்புறம் சுண்டைக்காய் எடுத்து வச்சுருந்தோம் இல்லைங்களா? அந்த சுண்டைக்காயை வந்து ரெண்டு ரெண்டாக தட்டி வச்சுக்கோங்க. முழுசாக போடாதீங்க. தட்டி வச்சா தான் அந்த உப்பு புளிப்பு எல்லாமே அதில் போய் சார்ந்து சாப்பிட சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா ரெண்டு ரெண்டாக கொஞ்சம் தட்டி எடுத்து வச்சுக்கோங்க. தட்டி எடுத்து வச்சுக்கிட்டு போட்டு அதையும் போட்டு அதோட நல்லா வதக்கிக்கோங்க. எண்ணெயில் எந்த அளவுக்கு போட்டு சுண்டைக்காயை வதக்குறோமோ அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும்.
சுண்டைக்காயும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நான் வந்து ஒரு 4 பேர்த்துக்கு தகுந்த மாதிரி குழம்பு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஓகேங்களா? உப்பு போட்டாச்சு. உப்பு தேவையான அளவு போட்டேன். இப்போ வந்து மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. நல்லா வதங்கினதுக்கு பிறகு மிளகாத்தூள் வந்து நான் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் போடுறேன். மிளகாத்தூள் கொஞ்சோண்டு போட்டுக்கோங்க. அப்புறம் நம்ம வீட்டில் ரெடி பண்ணி வச்சுருக்க குழம்பு மசாலா தூள் அதில் வந்து ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கோங்க. அப்போ ஆக மொத்தம் 3 ஸ்பூன் ஆச்சு. அதை போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. மிளகாத்தூள் போட்டு நம்ம வந்து எண்ணெயில் வதக்கி விட்டு செஞ்சோன்னா அது ஒரு வாசமாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் குழம்பு. நம்ம தண்ணியை ஊற்றிட்டு அதுக்கப்புறம் மிளகாத்தூள் போட்டோன்னாக்கும் அவ்வளோவா நல்லா இருக்காது. புளி எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். ஒரு நெல்லிக்காய் சைஸ்க்கு புளி ஊற வச்சுக்கோங்க. அது காய் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நல்லா அந்த மிளகாத்தூளையும் போட்டு அந்த காயில் கொஞ்சம் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். தண்ணி ஊற்றி கொஞ்சம் வேக வச்சுக்கோங்க. நான் கொஞ்சம் கொதி வந்ததுக்கு பிறகு அப்புறமேல் புளி கரைச்சி ஊற்றுறேன் பாருங்கள். புளியை கரைச்சி அந்த குழம்புல ஊற்றிட்டிங்கன்னாக்கும் நல்லா கொஞ்சம் வெந்து வந்ததுக்கப்புறம் அந்த எண்ணெய் பிரியிற வரைக்கும் கொஞ்சம் நல்லா வேகணும். புளி கரைச்சி ஊற்றிட்டு குழம்பு ரெடி பண்ணிட்டேன் பாருங்கள். நான் இப்போ வந்து ஒரு 4 பேர் சாப்பிட்ற அளவுக்கு நான் குழம்பு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். உங்களுக்கு எத்தனை பேருக்கு செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி பொருளை கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துக்கிட்டு நல்லா கொதிக்க விட்டு இந்த மாதிரி எண்ணெய் நல்லா கொஞ்சம் பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா கொதிக்க விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். கொதிக்க விட்டு சாதத்தில் போட்டு சாப்பிட்டா சும்மா வேறு லெவலாக செம்மையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்றதை கமெண்ட் பாக்ஸில் எனக்கு சொல்லுங்கள். ஓகேங்களா? நம்ம முருங்கைக்கீரை ஈக்குவலுக்கு வந்து நமக்கு சுண்டக்காய் வந்து உடம்புக்கு அவ்வளோ ஒரு தெம்பான ஒரு பொருள் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் குழந்தைகள்லாம் வந்து இப்படி செஞ்சு கொடுத்தீங்கன்னா நல்லாவே சாப்பிடுவாங்க. ஓகேங்களா? அதனால் செஞ்சு கொடுங்க, சாப்பிடுங்க. இப்போ உள்ள காலகட்டங்களில் வந்து சத்தான உணவை எடுத்துக்கோங்க.